Friends, welcome to Viji Thiags. இன்னைக்கு நம்ம பாண்டி மெரினா தான் பார்க்க வந்திருக்கோம். மெரினா பீச்னா நமக்கு சென்னை தான் ஞாபகம் வரும். ஆனா இங்க பாண்டியிலேயே பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு மெரினா இருக்கு. இதுங்க போய் முதல்ல உள்ள போய் பார்ப்போம். அடுத்தது நம்ம பீச்சை பார்ப்போம். அப்படியே போய் அங்க காட்டுங்க ஆப்போசிட்ல.
பாண்டி மெரினா. இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பாண்டி மெரினா. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு பீச் ரொம்பவே அழகாக இருக்குது. எப்படி நமக்கு சென்னையில் மெரினா பீச்சோ அதை மாதிரி இங்கே பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா இந்த பீச் இப்போ ஏற்படுத்தியிருக்காங்க. இப்போ கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாக தான் இந்த பீச் பார்த்தீங்கன்னா மக்கள் பயன்பாட்டுக்கு இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாண்டி மெரினா அந்த அளவுக்கு ஃபேமஸ் கிடையாது. எதிர்ப்புறத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கடைகள்லாம் இருக்குது. ஸோ அங்கேயும் பார்க்கலாம். அடுத்தபடி அங்கே பார்த்தீங்கன்னா ஈஃபில் டவர் மாதிரி இருக்குது, அங்கேயும் போய் பார்க்கலாம். ஃப்ரான்ஸில் தான் போய் நம்ம ஈஃபில் டவர் பார்க்கணும்னு இல்லை, பாண்டி மெரினா வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன பிளேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. போயிட்டு டீ குடிக்கிறது, அடுத்தது ஐஸ்கிரீம் சாப்பிட்றது எல்லாமே அங்கே பண்ணுவாங்க. நம்ம இந்த பீச்சை என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் அங்கே பார்க்குறதா லைட் ஹவுஸ். அல்லியக்கா, இது பழைய லைட் ஹவுஸா புதுசா? பழசு, பழைய லைட் ஹவுஸ். ஸோ அந்த இடத்துல இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா பழைய லைட் ஹவுஸ். அழகாக சுற்றுது பாருங்க. பாண்டி மெரினா நல்லா தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த மீனோட வாசனை இந்த இடத்துல அடிச்சுட்டே தான் இருக்குது. மக்கள் இந்த இடத்துல வந்து நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. அலை பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமாக தான் இருக்குது. ஸோ எனக்கு பீச்சுன்னா ரொம்ப ஆசை தான், இருந்தாலும் இந்த அலைனா ரொம்பவே பயம். அதனால தான் நான் கிட்டையே போகலை, ஜஸ்ட்டு வெளியிலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். <laughs> என்ஜாய் பண்ணுறாங்க எல்லாரும். இன்னைக்கு சனிக்கிழமைன்றதால எல்லா மக்களும் வீக்கெண்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. இங்கே பாண்டியில் இருக்க மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு இடமா இந்த பாண்டி மெரினா விளங்குது. நல்லா காற்று சில்லுன்னு அடிக்குது. கண்டிப்பாக பாண்டிச்சேரி வரீங்கன்னும் பொழுது இந்த இடத்தையும் பார்க்க தவறாதீங்க. முக்கியமாக இந்த அலையில் கால் வைக்கிறது இந்த இடத்துல தான். நம்ம அந்த காந்தி ஸ்டாச்சு இருக்கு பாருங்க, அங்கெல்லாம் போனால் கல் ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. இதை மாதிரி நம்ம கால்லாம் பீச்சில் வைக்க முடியாது. நம்ம மெரினா பீச் போனோம்னா இப்படி நம்ம உள்ளே எடுத்துகிட்டு போய் கால் வைப்போம், கால்லாம் நினைப்போம். அதெல்லாம் இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா தான் பண்ண முடியும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பண்ண முடியாது. அழகாக லைட் ஹவுஸ் லைட் பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா சில்லுன்னு அடிக்குது காற்று.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் ஆகிருக்கு இந்த இடத்துல. ஸோ எதிரில் போனோன்னா என்னென்ன ஸ்நாக்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். நமக்கும் பசிக்கும் இல்லை. சனிக்கிழமை வந்தீங்கன்னா இதை மாதிரி ஃபேமிலிஸ் பார்த்தீங்கன்னா அழகாக இங்கே வந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இங்கே பாண்டிச்சேரியில் இருக்க மக்களுக்கு நல்ல ஒரு பொழுதுபோக்கு இடமா இந்த இடம் மாறி இருக்கு. பாண்டி மெரினா நல்லா தான் இருக்குது, பேரும் நல்லா இருக்குது, மெரினா ஒரு ஃபீலும் கிடைக்குது. அடுத்தது நம்ம போயிட்டு அந்த ஈஃபில் டவர் மாதிரி போட்டிருக்காங்கல்ல, அங்கே போயிட்டு என்னமோ மேலே உட்காந்து பண்ணுறாங்க. அது என்னதான் பண்ணுறாங்கன்னு போய் பார்ப்போமே.
சுற்றி சுற்றி டயர்டானதில் நாங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அக்கா நீங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுக்காம எல்லா ட்ராவல் விலாகும் நீங்கள் நேர்லேயே பேசுங்க அப்படின்னு நிறைய கமெண்ட் சொல்கிறீங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒச்சிந்தா ஃபீலிங்ஸு ஒச்சிந்தா ஃபீலிங்ஸு சாங் போகுது. இதை மாதிரி சாங் போனால் காப்பிரைட் கிளைம் தான் வரும். அதனால் அதை மியூட் பண்ணிவிட்டு என்னோடய ஃபீலிங்ஸை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இதுவரையும் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ராவல் விலாகு போட்டிருக்கேன். ஒரு நூறு வியூ இரநூறு வியூ போச்சுன்னா அதுவே பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக இருக்குது. ஆண்கள் செய்கிற ட்ராவல் விலாகை ஊக்கப்படுத்துகிற அளவுக்கு பெண்கள் செய்கிற ட்ராவல் விலாகை நீங்கள் ஊக்கப்படுத்துறது இல்லை. இதை மாதிரி இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி நாங்கள் பெண்கள் பண்ணுறது? நாற்பது வயசு ஆகக்கூடிய ஒரு பெண்மணி ஒரு டூரிசம் படிச்சுட்டு இந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னு போது ஊக்குவிக்க தவறாதீங்க. உங்களை என்ன நாங்கள் ஊக்குவிக்கிறது அப்படின்னு சொல்லாதீங்க. நான் வந்து டூரிசம் படிச்சிருக்கிறதால இதை மாதிரி ஒரு ட்ராவல் பிளாக் பண்ணி வச்சுட்டு இன் ஃப்யூச்சரில் இதெல்லாம் போட்டு பார்க்கும்போது ஒரு டைரி மாதிரி இருக்கட்டும் அப்படி தான் நான் ஆரம்பித்தது. என்னதான் இருந்தாலும் சுடர் விளக்காக இருந்தாலும் ஒரு தூண்டுகோல் தேவையில்லை. அதுக்காக தான் சப்ஸ்கிரைபரில் ஊக்கப்படுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்லக்கூடியது.
பாண்டி மெரினாவுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற இதுக்குள்ளே வந்தோன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது.
வாய்ஸ் ஓவர் கொடுக்காதீங்க அக்கா உங்கள் வீடியோவில், அதனால தான் இம்ப்ரூவ் ஆகலை அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா பேசிகிட்டே தான் நான் ஃபுல்லாக வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் தான் தோணுச்சு பின்னாடி இருக்க சாங் எப்படியும் காப்பிரைட்டில் மாட்டோன்னிட்டு. இந்த காப்பிரைட் தான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனைன்னே சொல்லலாம். இவ்வளவும் செய்து நிறைய வீடியோஸ் போட்டுட்டு காப்பிரைட்டில் மாட்டி பார்த்திங்கன்னா வேல்யூ இல்லாமே போயிருக்கு. கண்டிப்பாக இந்த இடம் நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையான இடம். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்த அளவுக்கு இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா டெவலப் இல்லை, இப்போ ரொம்பவே அதிகமாக இருக்குது. சுற்றுலாத்துறை ஒரு இடத்துல டெவலப் பண்ணுறாங்கன்னும் பொழுது தொடர்ந்து அதை கண்காணித்து அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது அப்படின்னு பார்த்து டெவலப் பண்ணுவாங்க. அந்த அளவில் இந்த த்ரீ இயர்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல டெவலப்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நிறைய ப்ரோக்ராமும் பார்த்திங்கன்னா இங்கே நடத்துகிறாங்க. நடனங்கள், நடன கல்லூரிகள், அடுத்தது நடன வகுப்புகள் எடுக்கக்கூடியவங்க பார்த்திங்கன்னா இங்கே நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க. இதன் மூலமாக நிறைய மக்கள் பங்கேற்கிறாங்க, அதை பார்க்குறதுக்கு, பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு.
இதன் மூலமாக டூரிசம் பார்த்திங்கன்னா நல்லா இம்ப்ரூவ் ஆகுது. பாண்டிச்சேரிக்கு நிறைய மக்கள் வராங்கன்னும் போது இங்கே பொருளாதார அடிப்படையில் நிறைய பணம் இவங்களுக்கு வருது. இதன் மூலமாக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். இதுதான் பார்த்திங்கன்னா டூரிசம் பேஸ் பண்ணி சொல்லக்கூடியது. பணத்தை அடிப்படையாக வச்சு தான் இந்த டூரிசமானது டெவலப் பண்ணுறது. என்ன டூரிசம்னால என்ன அப்படின்னு யோசிப்பீங்க. ஆழமாக உள்ளே பார்க்க பார்க்க உளவியல் ரீதியாக நம்ம டூரிசம் கண்டிப்பாக போகணும். அது பார்த்திங்கன்னா உடலுக்கும் நல்லது, மனதுக்கும் நல்லது. இதை பேசணுன்னா பார்த்திங்கன்னா தொடர்ந்து பேசிகிட்டே போகலாம். ஏன் புக்கில் இருக்க விஷயத்தெல்லாம் உங்கள்கிட்ட நான் பேசணுன்னா அப்புறம் உங்களுக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். நாங்கள் இங்கே இருக்க எல்லா ஃபுட்டும் டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நிறைய கமெண்ட்ஸில் வர்றது, நீங்கள் டைரெக்டாக பேசுங்க அக்கா அப்படின்றீங்க. டைரெக்டாக பேசுகிறது நல்லா இருக்கா, இல்லை நான் இதெல்லாம் எடுத்துகிட்டு ஜஸ்ட் அதில் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் வீட்டுக்கு போய் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது நல்லதா? இதை வந்து மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ கூட நான் பேசிகிட்டே வரேன்னும் பொழுது என்னோட வர ஃப்ரெண்ட்ஸோ சரி, என்னோடய ஃபேமிலிஸோ சரி, என்னோட என்ஜாய் பண்ண முடியாது. இதனால தான் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இதை எடுத்துகிட்டு அவங்களோட ஃபன்னாக பேசிகிட்டே வந்துட்டு வீட்டுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது நல்லதா வேண்டாமா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டைரெக்டாகவே பேசிகிட்டு எடுக்கிறோன்னும் பொழுது இப்போ ஃப்ரெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா வா விஜி என்ஜாய் பண்ணு அப்புறமா பேசு அப்படின்றாங்க. ஃபேமிலியோடு போகும்போதும் ஃபோனை வச்சுட்டு ஃபஸ்ட்டு எங்களோட என்ஜாய் பண்ணுன்றாங்க. இதனால தான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வீட்டில் போயிட்டு பொறுமையாக என்னென்ன பார்த்தனோ அதை வாய்ஸ் ஓவரில் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கலை நிகழ்ச்சி நடக்குது. எல்லா சாங்குமே காப்பிரைட்டில் மாட்டோம். அதனால தான் அதை மியூட் பண்ணிவிட்டு உங்களோட கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா மனசு விட்டு பேசிகிட்டு இருக்கேன். நாற்பது வயதாகக்கூடிய ஒரு பெண்மணி இந்த ட்ராவல் எடுக்கிறோம் அப்படின்னும் பொழுது இதை வீட்டில் போய் எடிட் பண்ணணும். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா காலையில் டீ போடணும், டிஃபன் போடணும், லஞ்ச் போடணும், நாலு மணிக்கு ஒரு ஸ்நாக்ஸு, அப்புறம் டின்னர், இதுக்கு நடுவில் துவைக்கிறது பெருக்கிறது அப்படின்னு வரிசையாக போகும். திருப்பி துணி மடிக்கிறது எனக்கு பிடிக்காத விஷயம். சொல்லும் போதே எவ்வளோ டயர்டாகுது பாருங்கள். இன்னும் இது செய்யும்போது எவ்வளோ டயர்டாக இருக்கும் பாருங்கள். இதுக்கு நடுவில் நடுவில் தான் நான் எடிட் பண்ணி போடணும். கண்டிப்பாக நீங்கள் நான் போட்டிருக்க வீடியோஸ் எல்லாம் கண்டினியூவாக பாருங்கள். நிறைய தகவல்கள் அறிவுபூர்வமாக இருக்கும், பொழுதுபோக்காகவும் இருக்கும். கண்டிப்பாக எல்லா வீடியோஸும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ண தவறாதீங்க. இன்னும் வீடியோ பண்ண ஆரம்பித்து ஒரு டாலர் கூட வாங்கலை, அந்த அளவுக்கு தான் போயின்ட்டுருக்கு. விக்ரமாதித்தன் வேதாளம் மாதிரி இந்த யூடியூப் மேலே உட்காந்துட்டு நானும் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கேன். இன்னும் பத்து பைசா கூட வந்த பாடு இல்லை. ஆனால் என்னோடய வீடியோஸை பார்த்துட்டு எல்லாம் சூப்பராக இருக்குது விஜி, எவ்வளோ சேல்ரி வாங்குற, எவ்வளோ பணம் வாங்குற அப்படின்னு ரிலேஷன்ஸ்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து எல்லாருமே கேட்குறாங்க. நல்லா தெளிவாகவே சொல்லிடுறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பைசா கூட வரல. வியூஸும் பார்த்திங்கன்னா கேவலமாக தான் போயிட்டுருக்கு.
இருந்தாலும் பார்த்திங்கன்னா நான் இந்த யூடியூப் பண்ணுறதை விட போகிறது இல்லை. ஏன்னா இது ஒரு ஹாபி. சில பேருக்கு பார்த்திங்கன்னா பணத்துக்காக செய்யக்கூடியது, சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு ஆர்வம் மிகுதியினால் செய்யக்கூடியது. என்னோட இந்த ஆர்வம் மிகுதியினால் இதை பிடிச்சி நான் தொங்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக பணம் வருதோ இல்லையோ இதை நான் தொங்கிட்டே தான் இருப்பேன்.
சூப்பர்மா, வேற லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தீங்க Jeevitha. Thank you thank you so much. So இதனை தொடர்ந்து அடுத்ததா வந்து கிருஷிதா ஒரு அழகான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்காக பிரார்த்தனையோட வந்திருக்காங்க. Super.
Ladies and gentlemen, five, four, three, two, one.
இந்த பாண்டிச்சேரியில் நிறைய நாட்டிய வகுப்புகள் நடக்குது. அதில் இருக்கக்கூடிய இந்த மாணவிகள், மாணவர்கள், குழந்தைகள் எல்லாருமே சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதை இங்கே இருக்க பாண்டிச்சேரி மக்கள் நல்லா என்ஜாய் பண்ணி ஊக்குவிக்கிறாங்க. முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா பிள்ளைகளை இது மாதிரி வெளியில் கூப்பிட்டு வந்து கிளாஸுக்கு கொண்டு போகிறது வர்றது இதெல்லாம் கிடையாது. இப்போ நல்ல ஒரு டெவலப்மெண்ட் சமுதாயத்தில் ஆயிருக்குன்னே சொல்லலாம். பெண்களை குறிப்பாக பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகளை டெய்லி வகுப்பு கூட்டிகிட்டு போயிட்டு வந்து இதை மாதிரி அரங்கேற்றங்கள்னு சொல்லுவாங்க பரதநாட்டியத்தில். இப்போ இந்த மாதிரி ஒரு வெஸ்டர்ன் டான்ஸ் கற்றுக்கிறவங்களுக்கு ஒரு அரங்கேற்றமாக கூட இந்த பாண்டி மெரினா திகழுதுன்னே சொல்லலாம். நிறைய மக்கள் என்ஜாய் பண்ணாங்க. அந்த குழந்தைகளும் பார்த்திங்கன்னா அழகாக ஆடினாங்க. இதை தான் நம்ம பார்த்து இந்த இடத்துல என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம்.
அங்கே நிறைய டான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடிட்டு இருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ். ஆமாம், குழந்தைங்க எல்லாம் போய் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். டன் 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 டன்
எல்லா விதமான உணவுகளும் இங்கே கிடைக்கிது. நல்ல ஒரு நாட்டுப்புற சுவையில் இருக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியதும் இருக்குது. நல்ல ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் இருக்கக்கூடிய உணவுகள், எந்த உணவுகளுமே ஒரு வித்தியாசம் இல்லாமல் எல்லாமே கிடைக்குது. Tea, coffee, cool drinks, ice cream, முக்கியமாக பீட்சா ரொம்பவே சூப்பராக இருக்குது. நாங்கள் பார்த்திங்கன்னா இங்கே சில ஐட்டம் மட்டும் டேஸ்ட் பண்ணோம். ஏன்னா இன்றைக்கி அல்லியாக்கா பார்த்திங்கன்னா எங்களுக்கு ட்ரீட் வைக்கிறாங்க. ரொம்பவே சூப்பரான ட்ரீட்டை நாங்கள் என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு லைட்டாக ஒரு ஸ்நாக்ஸை மட்டும் சாப்பிட்டோம். இந்த பாண்டிச்சேரி டூரில் பார்த்திங்கன்னா அல்லியக்கா வீட்டில் தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். எங்கள் ஃப்ரெண்டோட தங்கச்சி அப்படின்னு ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ரொம்பவே ஃபன்னாக இருக்கும். இந்த இடத்துல நின்று நாங்கள் நிறைய வீடியோஸ் அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். முக்கியமாக I love Pandi Marina அந்த இடத்துல நின்று எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துட்டாங்க.
இந்த ஈஃபில் டவர் கிட்ட நின்று நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டு ஃப்ளோர் மாதிரி இருக்குது, அங்கே போயிட்டு நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். எனக்கு பாண்டிச்சேரியில் ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் தொப்பி. அல்லி அக்கா கிட்ட சொன்னேன், இந்த தொப்பி போட்டால் போலீஸ் கூட நின்று நான் ஃபோட்டோ எடுத்துக்கணுன்ட்டு. உடனே போலீஸை பிடிச்சி நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்க வச்சுட்டாங்க. நீண்ட நாள் கனவு நினைவாச்சுன்னே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. எதனா நான் தப்பாக பேசியிருந்தால் கண்டிப்பாக சாரி கேட்டுக்கிறேன். அடுத்தடுத்து வர வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். லைக் பட்டனை போட்டிங்கன்னா தான் அனைவருக்கும் பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுவாங்க. யூடியூப் சம்பிரதாயமாக இருக்கக்கூடிய லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வர பாண்டியில் இருக்கக்கூடிய நிறைய கோவில்கள், சித்தர் பீடங்கள், பொழுதுபோக்கு ஸ்தலங்கள் இதெல்லாம் தொடர்ந்து பார்க்கணுன்னும் போது இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த பதிவுகளில் இன்னும் மனம் விட்டு பேசலாம். இன்னும் நான் சப்ஸ்கிரைபர்கள்கிட்ட பேசினதே இல்லை, அடுத்து பேசுவோம்.